திரும்ப சொல்லுது என்னது?
நீ என்னை ஏமாற்றினாயா?
நீ என்னை ஏமாற்றினாயா?
பாருங்க, கேள்விக்குறியா இருக்கு. அப்போ ஒரு வார்த்தை வரும்.
ஏமாற்றினாயா? இது வரணும்.
You You cheated me. You
ஏமாற்றினாயா?
cheated me.
Did you
Cheated me.
Did you cheat me? Did you cheat me? Cheated எப்படி? Cheated.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். Did you cheat me?
Me.
Cheated தான் did plus cheat பிரிச்சோம். அப்ப did முன்னாடி இருக்கு.
ஓகே. நீ என்னை நம்பினாயா? நீ என்னை நம்பினாயா?
Did you believe me?
Wow wow, அருமையா சொல்ல. Did you believe me? இப்ப சொல்லுங்க, நீ என்னை நம்புகிறாயா?
நம்புகிறாயா?
Do you believe me?
Very good. யாரு சொல்றது? யாரு? ரொம்ப அருமையா சொல்றாங்க.
Okay. Okay.
Very good. ஏன்னா இதுதான் ஒவ்வொரு வினை சொல்லுக்கும் ரொம்ப. Do you believe me? என்ன நம்புவியா நீ? நீ என்ன நம்புவியா? என்ன நீ நம்புவியா?
நம்புவியா? என்ன சொல்லலாம்?
You You will believe.
Will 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 you believe me?
Will you believe
இத அப்படியே எல்லாமே எல்லாமே தமிழ் எழுதிக்கிங்க. எல்லாமே தமிழ். ஏன்னா பின்னாடி உள்ள ஒவ்வொரு வேர்புக்கும் இதை பயன்படுத்துவோம்.
என்னை நம்புவியா? You
time கொடுக்குறீங்க எழுதிக்கிங்க, டைம் கொடுக்குறேன் எழுதிக்கிங்க. Will you believe me? பாருங்க, Did you believe me? நீ என்னை நம்பினாயா? Do you believe me? என்னை நீ நம்புகிறாயா? Will you believe me? என்னை நீ நம்புவாயா? அருமையா இருக்கு பாருங்க. எல்லாமே மூணு டென்ஸும் போட்டோம். டிட்ட வெளில எடுத்திருக்கோம், டூ எடுத்திருக்கோம்.
எழுதிட்டு ஆன்சர் எழுதுங்க.
எழுதுங்க, நான் அடுத்தது சொல்றேன். பிலீவ் அவ்வளவு ஈஸியா விட்டுறக்கூடாது. பிலீவ் அவ்வளவு ஈஸியா விட்டுறீங்க. எல்லாத்தையும் வச்சு அதை வச்சு கத்துக்கணும் நீங்க.
மூணு டென்ஸ்லயும் கொடுத்துருவாங்க தெரியுதா? டூ வந்தா present tense, did past tense, will தானே ஃபியூச்சர் டென்ஸ்.
இப்ப அடுத்தது நீங்க எழுதிக்கிங்க கம்ப்ளீட்டா. நீ என்னை நம்புவாயா? நம்பு நம்பினாயா? நம்புகிறாயா? நம்புவாயா? அவன் அவர்களை நம்பினான். அவன் அவர்களை நம்பினான். கரெக்டா சொல்லணும். எழுதிங்க, ஃபர்ஸ்ட் தமிழ்ல எழுதிங்க. அவன் அவர்களை நம்பினான். யாரா ஒரு ஆள் கரெக்டா சொல்லணும். அவன் அவர்களை நம்பினான்.
He believes. He believed.
Believes, believes, believes.
He believed them. He believed them.
Very good, very good. அவ்வளவுதான். பழசெல்லாம் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். He believed தான். அவன் அவர்களிடத்தில் நம்பிக்கை வைத்தான்.
அவன் அவர்கள்
அவ்வளவுதான், முன்னாடி சொன்னதுதான். அப்படியே போடுங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து அப்படியே படிச்சுங்க.
He believed in them.
In them, he believed in them. அவ்வளவுதான், எழுதிக்கிங்க.
இந்த இன்னு அண்டர்லைன் பண்ணிட்டு அவர்களிடத்துல அண்டர்லைன் பண்ணிட்டா உனக்கு நினப்பு வரும்.
எழுதுங்க, அதுக்கப்புறம் சொல்றேன். கரெக்டா நீங்க தான் வந்து கரெக்டா பிரிச்சு போட்டு எல்லாம் இது பண்ணணும். நீங்க சப்ஜெக்ட் என்ன, ஆப்ஜெக்ட் என்ன, வேர்ப் என்ன, கேள்வியா பதிலா, நெகட்டிவா பாசிட்டிவா எல்லாம் கொண்டு வந்துடலாம். இப்ப அடுத்து பார்க்கலாமா? இதை இது எழுதுங்க. அவன் அவர்களிடத்தில் நம்பிக்கை வைத்தான்.
தர்ஷினி எழுது.
ஓகே. அவர்கள் அவனை அவர்கள் அவனை ஏமாற்றினார்களா?
ஏமாற்றினார்களா? எழுது முதல்ல.
அவர்கள் அவனை ஏமாற்றினார்களா? அப்படியே அழகா இங்கிலீஷ்ல போட்டுட்டு ஒரு ஆள் சொல்லுங்க. ரெடி ஆனதுக்கு அப்புறம் சொல்லணும். அவர்கள் அவனை ஏமாற்றினார்களா? பாருங்க, சப்ஜெக்ட் போடணும், ஆப்ஜெக்ட் போடணும், கீழே கொண்டு வரணும், கேள்வியா மாத்தணும், எல்லாம் ஒரே ப்ராசஸ் தான். யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க, ரெடி ஆயிட்டு சொல்லுங்க. அவர்கள் அவனை ஏமாற்றினார்களா?
Did they? Did they him?
இன்னொரு வாட்டி சொல்லணும். Did they?
Him.
கரெக்டா சொல்லுங்க. யாராவது ஒரு ஆளு தைரியமா சொல்லணும்.
இங்க வா, சொல்லு சொல்லு, யாரோ சொல்லு, ஒருத்தங்க சொல்லு, நீ சொல்லு.
Did they see him?
அவ்வளவுதான். அதான் எனக்கு தனியா தனியாலாம் சொல்றப்பதான் எனக்கு கரெக்டா கேக்குது. Did they cheat him? Wow, very nice. Did they cheat him? எழுதிக்கிங்க. என்ன அருமையா அது பண்ணிருக்கோம் பாத்தீங்க. Believe, do you believe? எப்ப நீ என்ன நம்புவ? எப்ப நீ என்ன நம்புவ?
இப்ப நீ என்ன
எப்ப நீ என்ன நம்புவ?
How may cheat?
இல்ல, நீங்க எழுதிட்டு சொல்லுங்க. எப்ப நீ என்ன நம்புவ? எழுதிட்டு ஆங்கிலத்துல கரெக்டா இந்த வார்த்தைகளை வரிசைப்படுத்திட்டு அழகா சொல்லணும். ஏன்னா அது நீங்க பிராக்டிஸ் பண்ண பண்ண ஒவ்வொரு பாயிண்ட்ல ஈஸி ஆயிடும். நீங்க எழுதவே வேணாம், மைண்ட்லயே எழுதி சொல்லுவீங்க.
When will you believe me? When will you believe me?
Beautiful, அருமை. When will you
அவர் பண்றாங்க.
believe me? என்ன அருமை பாரு. இவ்வளவு இவ்வளவுதான். இது அப்படியே கொண்டு வந்துட்டேன்னா முடிஞ்சு போச்சு. When will you believe me? அப்படியே பாருங்க. என்ன நீ எப்ப பாப்ப? எப்ப நீ என்ன பாப்ப?
எப்ப நீ பார்ப்ப சொல்லு. எப்ப எழுதிக்க, அப்பதான் உனக்கு ஈஸியா இருக்கும். எப்ப நீ பார்ப்ப?
எழுதி மைண்ட் நீங்க ஃபர்ஸ்ட் நோட்ல எழுதிக்கணும் ஆரம்ப காலத்துல, அப்புறம் மைண்ட்ல எழுதிக்கோங்க. நீ எப்ப பாப்ப, நீ எப்ப நீ என்ன பாப்ப. இன்னொரு வாட்டி இல்ல, ஒரு ஆள் பக்கத்துல வந்து சொன்னாதான் எனக்கு கரெக்டா கேட்கும்.
When will you me see?
When will you
இல்ல மாத்த கூடாத,
See me.
அது அப்படியே பாருங்க. When will அப்படியே வில்ல போட்டுட்டு when will you see me, அவ்வளவுதான். இப்ப சொல்லுங்க, நீ எப்ப என்ன பார்த்த, நீ எப்ப என்ன பார்த்த எழுதிக்கிங்க. எழுதிக்கிட்டு சொல்லுங்க.
ஏ சா எப்படி வரும்? When did you see me தான் வரும். Did போட்டீங்களா?
கிட்டதான் வெளில எடுக்கிறீங்களா, எப்படி இது வரும்? சாங் வரும், ரைட்? வில்லுக்கு நல்லா பாருங்க, அப்படியே போடுறேன். வில்லுக்கு பதில் டிட்டு. நீ எப்ப என்ன பார்த்த, என்ன எப்ப நீ பார்த்த? When did you see me எழுதிக்கிங்க, தமிழ்லையும் எழுதிக்கிங்க. அதுக்குரிய காலம் இப்ப கொடுத்துருக்க பாருங்க, நேரம் அதுக்குரிய காலமும் வந்திருக்கு. When did you see me? When did you believe me? When will you believe me? எப்படி வந்துருச்சு பாத்தீங்களா? அந்த இடத்துல இதையும் பார்த்திருக்கோம். Very good, very good. அடுத்த வார்த்தைக்கு போயிடலாம். முக்கியமான வார்த்தை, நல்ல வார்த்தை பாருங்க. ஹோல்டுன்னு என்ன?
கண்டுபிடி.
இப்ப பார்த்ததுதான். ஹோல்டுனா பிடி, ரைட்?
ஹோல்டு.
ஹோல்டுனா பிடிச்சிக்கிறது. இப்ப பாருங்க, அஞ்சு இது சொல்லணுமே, யார் சொல்லுவா?
அவன்
ஹோல்டு
Hold. Hold.
இல்ல இல்ல,
ஹோல்டு Hold வெல்டு வருமா தம்பி?
Holding words.
ஹெல்டு.
ஆ, hold,
Held.
இது திருப்பி held,
held, held, holding,
Holding.
Holding.
Hold. Hold.
hold.
Hold.
Fifth, sixth one.